அடுப்பே பத்த வைக்கல, வீடியோ எல்லாத்துக்கும்
சாப்பிட்டு போவோம்.
நம்ம மட்டும் திங்க போகிறோம்.
ஷேர் பண்ணி, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
இது மட்டும் கொஞ்சம்
சரி, எவ்வளோ கொடுத்தாங்க?
அவ்வளோதாங்க மக்களை. அப்படியே நம்ம பார்த்துட்டோம்.
அக்கா, பாப்பா பச்சை மிளகாய் எடுத்துட்டு வா.
தயிர். அடுப்பே பத்த வைக்கல, வீடியோ எடுத்துருக்காரு.
இதுலேருந்து ஆரம்பம்.
தனி துணியெல்லாம் நல்லா போடு.
எப்படி போடுறது? அக்கா, பாப்பா பச்சை மிளகாய் எடுத்துட்டு வா.
தயிர்.
போ.
பிரியாணி தயிர் ஊற்று நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஸ்மெல் வர காரணமே பிரியாணி தயிர்.
இது கட் பண்ணி தரேன்.
என்ன அது இல்லைங்கிற?
சித்தி அப்படியே ஊற்றணுமா?
நீ ஒன்றரை பையனை மாதிரி நம்ம நினச்சிக்காத, எல்லாம்
முக்கால்வாசி ஊற்றணும்.
ஆயிலு
மொத்தமாக வாங்கிட்டு வந்துருக்கேன்.
நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் ஊற்றிக்க வேண்டியதுதான் இல்லையா? ஏப்பா
இல்லை, இவங்க தான் ஒவ்வொன்றா சொல்லி விட்டு வாங்குவாங்க.
அக்கா ஏலக்காய்லாம் போட்டியா? இல்லை இல்லை,
எத்தனை ஒரு அரை லிட்டர் ஆயில் ஊற்றிருப்பியா பிரியாணி?
நம்ம அப்படி இல்லை. ஒன்று போனால் அந்த ஒரு லைன் பூரா வாங்கிக்குவோம்.
இது எத்தனை பேருக்கு நம்ம பிரியாணி செய்கிறோம்?
1 லிட்டர் ஊற்றிடுங்க. 4 கிலோ, 4 கிலோ ஊற்றிடுங்க.
ஏங்க இது எத்தனை பேர் பிரியாணி? 4 கிலோ பிரியாணிக்கு நம்ம 1 லிட்டர் ஆயில் நம்ம சேர்த்துறோம்.
Gold winner oil.
Gold winner. அதான் பேக்கெட்டே காமிச்சாச்சே.
பேக்கெட் இருக்கையா ரமேஷ்?
அவர் தெரியும்.
அவர் காட்டிட்டாரு.
மாதிரி
சன்ஃப்ளவர் ஆயில்.
நல்லது,
ஆமாம், இந்த இலையை
இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாகட்டுங்க, கொஞ்சம் ஹீட் ஆகணும்.
கொழுப்பு சத்து கம்மி.
ஏன்னா இப்போ தான் ஊற்றி இருக்கிறோம், கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
இந்த மாங்காய் விடுங்கன்னா இந்த மார்க்கெட்டில் போட்டால் கிட்டத்தட்ட 2000 ரூபா கிடைக்கும்.
சரி, இதில் போடுறியா? அதை நான் எடுத்துட்டேன்.
இந்த மாங்காய் அநியாயத்துக்கு வீணாக போகுது.
ஆயில் சூடானதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா
என்ன பண்ணலாங்கிறீங்க?
இல்லை, அதை பிடுங்கி மார்க்கெட்டில் கிலோ 10 ரூபானாலும் கூட ஒரு 200
சித்தி என்ன
என்ன தாளிக்க முடியும்?
அதெல்லாம்
சூடலை?
பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
மேலெல்லாம் இருக்குதா? அங்கே பாரு, அங்கே பாரு, ஒரே கொத்துல 2
இது என்னது?
செல்லு
கிலோ மாங்காய்
அன்னாச்சி
உள்ள ஓடுற
இருக்குது.
மூக்கு,
போறீங்க.
நான் மேலே
அன்னாச்சி மூக்கு,
ஏலக்காய்,
அப்படியெல்லாம் போட முடியாது.
ஏலக்காய்,
பட்டை,
பேசாம பேசாம இங்கே
பட்டை,
பட்டை
இருக்கிறது கொடுக்க முடியாது,
கிராம்பு,
கிராம்பு
கிராம்பு,
அதான் மேலே தான் கொடுக்கணும்.
என் புருஷனையும் சேர்த்து விட
பிரியாணி இலை.
பிரியாணி இலை இவ்வளோ போட்டிருக்கோம் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு.
ஆமாம், அக்கா தாளிக்கிற அதில் அரைக்கிற அரைக்கிறதுக்கு எவ்வளோ போடணும்?
அம்மா கரண்டி கொடுங்க.
சத்தம் கிடைக்கலையா தானே?
இல்லை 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 இல்லை, 3 விதமான பலாப்பழ
எவ்வளோ
மாதிரி
பாயசம்.
பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
சொல்லிக்கோங்க.
பச்சை மிளகா போட்டாச்சு.
வெடிக்குதுங்க, வெடிக்கும்.
பெரிய வெங்காயம் 1.5 கிலோ.
உப்பு,
தேவையான அளவு.
உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு போட்டுக்குங்க. எச்சா போட்டுறாதீங்க, சாப்பிட முடியாது. தேவையான அளவு மட்டும் போட்டுக்குங்க உப்பு.
இல்லை, அதே சொல்லிடுங்க. நாங்கள் முந்தானத்து சிப்ஸ் போட்டோம், அதில் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து உப்பு ஜாஸ்தியாக இருக்குது.
சாமி இப்போ ஒரு 10 வருஷம் வந்து எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்கும்.
நல்லா
இன்னும் நீங்கள் டெவலப் ஆயிருப்பீங்க.
டெவலப்மெண்ட் வேண்டாம், டெவலப் ஆகிற நேரத்தில் நேரம்.
மைமா சொல்லு.
நல்ல புள்ள, திறமை ஜாஸ்தி. இது சாதாரண இது கிடையாது. நீ ஏ
தக்காளி எங்க?
ஆ
தங்கம்
தக்காளி வச்சு குடு.
தானே
வெளியே இறங்கி போ.
ஓ,
நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கணும் ஃபுல்லாக. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் கலர், இந்த மாதிரி வரணும், ப்ரௌன் கலரில் வந்துடணும்.
அதில் ஒரு பாப்பா ஒன்று மாக்கா
சரிங்களா?
மாக்கா இந்த லைன்ல நிறைய இருக்கா, அவனை வர சொல்லுங்க.
போட்டுங்க.
என்ன தெரியுமா பாப்பா பாப்பா தெரியும்.
மிளகாத்தூள்
ம், மிளகாய்
இது 100 கிராமுங்களா?
அடுத்து தங்க
தேவையான அளவு.
தேவையான அளவு மிளகாத்தூள்.
இங்க பாருங்க, இங்க எங்க பேத்தியும் பாத்துக்கங்க. அவங்க அடுத்த மாஸ்டர் ஆக போறாங்க. எங்க தங்கக்குட்டி, எங்க தங்கக்குட்டி இதுங்க, எங்க
சித்தி
சரிங்க. ஆ
இளைய தலைமுறைன்னு சொல்லுங்க.
தங்கக்குட்டியும் அடுத்த மாஸ்டர். இளைய தலைமுறை.
சரிங்க. பட்டை, கிராம்பு,
ம் ஆ பட்டை.
நீ இருக்காதீங்க சித்தப்பா.
இளைய தலைமுறை.
கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை. தயிரில் இறக்க போகும்போது இப்பயே ஊற்றி.
இப்போ பட்டை,
தயிர்,
குழந்தை என்னமோ கேளு.
கிராம்பு, ஏலக்காய் பொடி இது நம்ம போட்டிருக்கோம். வீடியோவில் வராது, நம்ம வந்திருக்காது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
அதை போட்டு நம்ம அரைச்சி போட்டுக்கணும். அடுத்து இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
தண்ணி ஊற்றி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு முன்னால் போட்ட பொடி பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி.
கிராம்பு, ஏலக்காய்.
இது நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே உள்ளே போட்டுக்கலாங்க. அது வீடியோவில் உழுகலை, அதை போட்டாச்சு.
வடசீனே வத்தாத.
ஆமாம்.
கேளு, என்னமோ சொல்லு கேளு.
இது தக்காளி,
ஓ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஓ, முறுக்கு கேட்கலையா? ஓகே, அவன் மேலே அந்த முறுக்கு பேக்கெட் கொடு.
நான் என்னென்ன கீழே விழுந்துருமோன்னு
இல்லை, ஒன்று கேட்குறேன்.
தக்காளி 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 போட்டாச்சு. இது நல்லா வதக்கும்.
ஏய் சூப்பர் சூப்பர்.
இது பிடிக்கல இல்லை சித்தி.
கேளு.
ஐயோ
இது புதினா, புதினா புதினா
புதினா
எங்க வேணி பாபா வந்துருச்சா?
புதினா போட்டிருக்கோம். புதினா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
தேவையான அளவு.
இது எத்தனை பேர்த்துக்கு நம்ம பிரியாணி செய்யறோம்?
அது 50
இது 4 கிலோ பிரியாணி. 4 கிலோ பிரியாணி.
4 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம்.
மல்லித்தழை
மல்லித்தலை
இந்தாம்மா.
மக்களே, 4 கிலோ பிரியாணி,
ஓ
மட்டன் பிரியாணி.
பாப்பா.
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் செய்முறை பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான்.
ஆனா மட்டன் போட்டு மட்டன் பிரியாணி சிக்கன்.
மாற்றம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு நம்ம மட்டன் போட்டாகணும், சிக்கன் பிரியாணி சிக்கன் போட்டாகணும், அவ்வளோதான்.
ஆமா.
வேறு எந்த வித்தியாசம் இல்லை, அவ்வளோதான்.
இல்ல, பீஃப் பிரியாணி.
ஏ புள்ளி புள்ளி
இது பார்த்தீங்கன்னா பிரியாணி மசால். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் பிரியாணி நமக்கு நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை கட் பண்ணிக்கலாம்.
தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
நம்ம போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றவங்க தலையெழுத்து தான்.
சாப்பிடுங்க.
வீடியோ இருக்குமா?
கறி வச்சிருக்கப்பா.
சின்ன வெங்காயம் பேஸ்ட்டுங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு
அளவா தேவையான அளவு வேணும்னா போட்டுக்கலாம்.
யாரு யார் யார்
தேவையான அளவு கொஞ்சமாக போட்டால் போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். நம்ம ஏற்கனவே பெரிய வெங்காயம்லாம் சேர்த்து இருக்கிறோம்.
எலும்பெல்லாம் இதில் போடு.
சின்ன வெங்காய பேஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் சேர்த்திக்கிங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம், எலும்பெல்லாம் இதில் போடு மாரிம்மா. எலும்பெல்லாம் வந்து சும்மா கொடுத்து இந்த எலும்பெல்லாம் தனி எடு, அதுக்குள்ளே போடு.
யார் இருக்கா மேல?
அது போட்டு
இங்கே வேறு இதில் இருக்கு ஒரு
சித்தி இதில் தனியாக ஊற்றலாம்ல.
மேல மேல ஏறுற மாமா அது.
அம்மா மாதிரியா. சரி சரி சரி, வா வா அம்மா அழுகாம.
மட்டன் எவ்வளோ கிலோ?
ஆ 4 கிலோக்கு 4 கிலோ.
எவ்வளோ கிலோ?
ஓ கொண்டாங்க கொண்டாங்க.
4 கிலோக்கு 4 கிலோ மட்டன் போட்டிருக்கோம் நம்ம.
இங்கே வேற மாங்காய் பத்தாது, மாங்காய் நிறைய இருக்கு. நாளைக்கு கொடுத்தா 100 கிலோ கொடுக்கணும். மாங்காய் எடு, மாங்காய் நிறைய இருக்கு, எடு.
அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன அண்ணி அவங்க.
மாங்காய்லாம் வீணாயிடு. இதுக்குதான் நீ இங்கே இருக்காத, கடைக்கு போயிடுன்னு கேட்கறையே நீ.
பொண்ணையும் சொல்லிடுறேன், சரியா? சரியா? பொருளாதாரம்
இருக்காத, மாங்காய் இது பண்ணாத பண்ணாத. அந்த மாதிரி
இவன் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பையன் ரமேஷ் பேருங்க.
ஒரு பொருளாதாரம் வந்து இது மாதிரி பண்ணி பழகாத. கொஞ்சம் மூடிக்கு இது மேலே ஏறி இதெல்லாம் பிடுங்க.
நான்
இல்லை நாளைக்கு இது நம்ம கடையில் மாங்காய்
இங்க பாருங்க அடி பிடிச்சிருக்கான்னு சித்தி.
கறி கறி பற்றி மாதிரி
இல்லை போட்டேன் கறி போட்டேன்.
நீ சொல்றதுக்கு வேண்டி சொல்லல.
ஆமாம்,
என்னப்ப சுசி பற்றி தெரியுமா? என்னை பத்தி தெரியுமே.
தள்ளுங்க கொஞ்சம்.
ஆமா
சித்தி சித்தி இந்த தண்ணி எடுங்க சித்தி,
நம்ம
ஆமாடி,
பாப்பாவை அதில் போட்டு முக்கிட்டு
பையன்தான் பிரியாணி செஞ்சிட்ருக்குறான்.
இல்லை இல்லை முக்கெல்லாம் இல்லை, கையில் கையில் வச்சு
கால் பட்டுருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன் குடிக்கிற தண்ணியில் கொண்டு போய் 1க்கு 2 அளவு.
1க்கு 2 அளவு தண்ணி.
அவன் குண்டிக்கிட்டு இருக்க மாதிரி மாங்காய், அவன் குண்டிக்கிட்டு மாங்காய் இருக்கு, பெரிய மாங்காய்.
மக்களே, 1க்கு 2 அளவு தண்ணி.
ஏன்னாங்க டேன்னு சொல்லாத, அண்ணானா அது குத்து.
கறி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும்னு சொல்லுங்க.
ஆமாம், கறி நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
டேய் சந்தோஷே, டேய் இந்த சைடு மாங்காய்
வீடியோ தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இது எப்படி நம்ம செய்கிறோம்னு சொல்லி.
அது எடு பிரஜு, அது எடு.
இல்லை லேட் ஆகும்.
இது இப்போ ரெடி ஆயிடுச்சு.
எத்தனை பிடிங்கிருக்க?
நாங்கள் கொஞ்சம் நல்லா செய்யணுங்கிறதுக்கு லேட்டாக செஞ்சோம்.
பிரியாணிக்கு தயிர் சட்னி இது ரொம்ப முக்கியங்க. தயிர் சட்னி பிரியாணிக்கு இது இருந்தால் தான் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட போகிறோம்.
அம்மா 10 நிமிஷம் சொல்கிறாருமா, அதுக்கு தாம்மா.
ஆமாம் ஆமாம்.
10 நிமிஷம் சொல்லிட்டு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
இது கொத்தமல்லி தான் கொஞ்சம் போடணும்.
இது கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
டேய் நண்பனுக்கு செய்யணும்.
சரிங்கப்பா, 10 நிமிஷம் சொல்ல வேண்டாம், லேட் ஆகுமில்ல.
என்ன சொல்றது?
கொஞ்சம் பெருசு பெருசாக அறுத்துட்டேன்.
ஆமாம்.
அவங்க.
சரி, எவ்வளோ கொடுத்தாங்க?
அவ்வளோதாங்க மக்களை. அப்படியே நம்ம பார்த்துட்டோம்னா இப்போ அரிசி போடுறோம்.
எவ்வளோ? சரி சரி
இது அரிசி பேர்
பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா
ஜீரக சம்பா
பிரியாணி அரிசி.
சரி, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
பிரியாணி அரிசி.
நான் எப்படியா இருந்தாலும் 6 மணி இறங்கும்.
நீங்கள் அரிசி என்ன வேணால் நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். நம்ம வந்து ஜீரக சம்பா அரிசி போட்டிருக்கிறோம்.
6 மணிக்கு வந்துடுறேன். சரியா? கேரளா
இந்த பிரியாணிக்கு ஜீரக சம்பா தேவை.
ஏன்னா ஜீரக சம்பா போட்டால் பிரியாணி கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
துறையூர் அரிசி அது
இல்லை ஜீரக சம்பா. ஆமாம், ஜீரக சம்பா துறையூர் இருக்கு.
மக்களை வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்துடும், நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோலாம் போட்டிருக்கோம். இந்த பிரியாணி வீடியோ நிறைய போட்டிருப்போம். இது வந்து நம்ம ஃபேமிலி பிரியாணி வீடியோ.
இதுக்கு பேர் வந்து ஃபேமிலி பிரியாணி. ஃபேமிலி பிரியாணின்னு சொல்லியிருக்கேன்.
இந்த பிரியாணி பேர் என்னன்னா ஃபேமிலி பிரியாணி.
ஃபேமிலி பிரியாணி.
தமிழில் சொல்ல போனால் குடும்ப பிரியாணி.
ஆமாம் ஆமாம்.
குடும்ப
அதுங்க அடுத்து அந்த பிரியாணியோட சேர்ந்து நம்ம குடும்பத்தையும் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்குறேன்.
சட்டி இறக்குவோம்.
ஆமாம்,
எங்க மச்சான் போய் தூங்கிடுவாரு.
இதில் பாதி குடும்பம் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
இன்னும் இல்லைல்ல, இல்லை அவர் சொல்லிட்டு இருக்காரு,
நாமெல்லாம் தூங்க மாட்டேன்.
இன்னும் மீதி குடும்பம் வந்து இன்னும் இருக்கிறாங்க.
இன்னைக்கு 2 பீஸ் சாப்பிட்டு தான் தூங்குவேன் அப்படின்னு.
பாதி பேர் தான் பார்த்துருக்குறீங்க.
முதல்ல பிரியாணி ரெடி ஆனோடனே எங்க வீட்டுக்காரர் ஃபர்ஸ்ட் ஆளா தூங்கிடுவாரு. அப்புறம் நாளைக்கு கேட்பாரு, பிரியாணி செஞ்சு எனக்கு போட்டியான்னு கேட்பாரு.
ஆமாம்
நாங்கள் இதெல்லாம் கட் பண்ணிடுறேன்.
உண்மையால அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே அவர் சாப்பிடும்போது அந்த விஷயத்தை சொல்லி தான் சாப்பிடுவார்.
பிரியாணி பிரியாணி சார் பிரியாணி
மக்களை பாருங்கள், இடையில எல்லாம் ஃபேமிலியெல்லாம் பேசியிருப்பாங்க. எங்கே பிரியாணி காமிக்காமல் என்னமோ காமிச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
குடும்ப பிரியாணி.
தக்காளி எவ்வளோ ஒன்று மாதிரி? தக்காளி ஒரு 1/4 கிலோ.
மாதிரிம்மா இது கறி கம்மியாக இருக்கு.
ஆ, கறி கம்மியாக தான் இருக்கு.
ஏ 3.5 கிலோ வாங்கிச்சே.
நான் பேசியிருந்தேன்னு வச்சுக்க, அந்த அக்காவுக்கு கொடுத்துட்டு இருப்பேன். இல்லையா? பேச
ஆ, தயிர் நம்ம தயிர் இது லாஸ்ட்டாக தான் ஊற்றுறோம்.
இந்த அக்கா ஒன்றும் இல்லையா?
ஏங்கண்ணே பிரியாணி முடியும் தயிர்
ஆமாம், தயிர் அப்போ மேலே ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். சாப்பாட்டோட டேஸ்ட் அப்படி தான் இருக்கும்.
இல்லை, ஒவ்வொருத்தர் செஞ்சால் முதல்ல தயிர் ஊற்றுவாங்க.
ஆமாம், முதல்ல ஊற்றுவாங்க.
இது நம்ம லாஸ்ட்டாக ஊற்றுறோம்.
ஆனாலும் தயிர் மேலே ஊற்றுனீங்கன்னா அந்த பவர் வந்து மேலே நிற்கும் அப்படியே.
தயிர் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஊற்றணும்.
அந்த லெமன் வாங்குங்க.
லெமன் கொடுங்க.
மாதிரி என்ன மாதிரி
நெய் இறக்குற போச்சு.
இறக்குற காய்ச்சி மச்சான். 100 கிராம்
இங்கே இருங்க, லெமன் ஊற்றுறோம்,
இருங்க
லெமன் ஊற்றுறோம். இது வீட்டு, அதாவது எங்கள் குடும்பத்துக்கு வேண்டி செய்கிறோம். இருங்க, கொட்டை எடுக்கோங்க.
கொட்டை எடுக்கணுங்க.
அந்த கொட்டை எடுத்தா இருக்க நாங்களும்.
கொட்டை எடுக்கணும் வாங்க நீங்க.
அதான் அந்த லெமனில் அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுக்கணும்.
அதான்
அதை தான் சொல்கிறாங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. நெய்
பத்தாது மாதிரி.
போதும்
போதும் போதும்.
கை.
அன்பே நெய் விட்றதாங்க.
100 கிராமும் போதும்.
அது 100 தான். அது
100 தான் மச்சான்.
அது 50.
நெய் இது 100, 50 கிராம் 100 தான்.
வச்சு மேலே வச்சு இப்படி வச்சுக்கோங்க.
நெய் சொல்லிடுங்க.
நெய் ஊற்றுறோம்.
நெய் நெய் ஃபினிஷிங் டைம் பார்த்தீங்கன்னா நெய் தான்.
ம்,
இருக்குங்க.
அது ஒரு நிமிஷம் அதில் வச்சு அப்படியே உருகிற மாதிரி அந்த சாப்பாடுக்குள்ளே வைக்கிறேன்.
சாப்பாடு போய் வைக்கிறதா?
சாப்பாடு மேலே வச்சு.
பிரியாணி கிளறது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான், சின்ன அண்ணன் அவர் தான்.
இப்படி இழக்கக்கூடாது எப்போதுமே. எவ்வளோ வாட்டி சொல்லிக் கொடுக்க, இப்படி தூக்கி போடணும்னு.
அதில் தொடச்சிட்டு சாப்பாடுக்குள்ளே வைங்க. எங்கே வருங்க, தொடச்சிட்டு சாப்பாடுக்குள்ளே வச்சிங்கன்னா சீக்கிரம் அது உருகிரும்.
கேளுங்க, நல்லா நாங்கள் சமைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து உதவியும் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி, தம் போட்டிருக்கிறோம், சமைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம உதவியும் செய்வோம் மக்களுக்கு.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் இப்படி கேட்டால் உதவி பண்ணுவோம்.
இந்த
ஆ
நாங்களும் அப்படி தான் வீரர்களில் சமையல் வச்சுருக்கோம்.
அம்மா சீ
அந்த இடத்துல எப்போ என்னைக்காவது கேட்டிங்கன்னா உதவி கண்டிப்பாக உள்ள பண்ணப்படும். வெஜ் ரைஸ்
அண்ணன் நம்பர் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், நம்பர் கொடுத்துருக்குறேன். கடை போட்டிருக்கிறாங்க.
இந்த பட்டை கிராம்பு எடுத்து வைக்கல
சமையல் வந்து நீங்கள் என்ன எவ்வளோ விதமான சமையல் கேட்டாலும் சரி, நம்பரு இதுலேயும் கொடுக்குறேன் நான்.
ஒரு முத்தா
ஆமாங்க.
நம்பர் கூப்பிடுங்க. அருமையாக செமையாக.
உதவியும் பண்ணுவோம்,
ஆமாம்,
ஒரு முத்தா கூட இருக்கு.
உதவியும் பண்ணுவோம். எங்களோட கடை வந்து வீரகேரளாவில் இருக்குது.
ம்
முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில், அந்த பக்கத்தில் தான் போட்டிருக்கோம். வெரைட்டி ரைஸு. அவங்க ஓனரமாக வந்து பார்த்தீங்கன்னா தனலட்சுமி அம்மா. பார்த்துக்குங்க.
நம்பர் தரேன் பார்த்துக்குங்க. நம்பர் ஏதாவது சமையல் ஏதாவது வேணுன்னா நம்பருக்கு கூப்பிடுங்க.
ஒரு முத்தா கூட
வணக்கங்க மக்களே, வீடியோ முடிஞ்சுது. கண்டிப்பாக வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க,
பா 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 டீ போடு, டீ.
ஷேர் பண்ணி விட்ருங்க.
துணி ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிறோம் மிஸ். துணி ஒன்று எடுத்துக்கோ.
அடுத்து
தம் இப்போ தான் எடுக்கிறாங்க.
மக்களே தம் போட்டாச்சு. அரை மணி நேரம் தம் போட்டுருக்கோம் நம்ம. இப்போ எடுக்கிறோம் பிரியாணி பாருங்கள்,
தட்டி துண்டு இருந்தாலும் சரி ரமேஷ் தான்.
சூடாக வேறு இருக்குது, துணி வேறு காணோம்.
இது என்ன பண்ணணும்?
ஆ துணி கிடச்சிருச்சு.
மணிமா அது தட்டு எடுத்துட்டு அப்படியே இறக்கி விடுவாப்புல.
ம், அதான் சொல்லி நம்ம சொல்கிறேன்.
யார் வாங்கி தந்தா
அந்த புள்ள கேட்டுச்சு.
அதான் பிரியாணி பார்த்தீங்களா எப்படி இருக்குது.
செம்பு எதுக்கு மெத்தக்கெல்லாம் கொண்டு நேரம் வச்சுட்டு இருக்கிற கருமம்?
ம், அப்படியே மரிமை இறக்கி விடு.
தம் போட்டாச்சு, தம் போட்டாச்சு.
வர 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 அதுல மல்லித்தூளும் போடலையா?
செமையான பிரியாணி ரெடி. மக்களே, ஒரு வீடியோ எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் லைவ்ல
ஆனால் இங்கே தான் எடுக்கிறேன்.
கறி கம்மியாக இருக்கு.
இல்லை இல்லை.
தள்ளுங்கம்மா.
அங்கே பாருங்க, எங்கள் வீட்டு அடுப்புலையே செஞ்ச பிரியாணி.
பிரியாணி பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கோ. இந்த மாதிரி பிரியாணி வேணால் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரோம்.
விறகடுப்பு.
500 பேத்துக்கு நம்ம சமைச்சு கொடுப்போம்.
இவ்வளோ ஒரு பிரியாணியா?
ஒரு பிரியாணி கிடையாது, 500 பேருக்கு தேவையான சமையல் நம்ம சமைச்சு தரோம்.
500 நபர்கள்.
ம்.
இங்கே இருக்கிற நிறைய இடையில் வருது.
போதுலக்கா சிசிக்கா
யூஸ்லெஸ் பில்லோ
மேலால கொத்தமல்லி தழையை போடுங்க.
செம்மையாக இருக்கு.
தட்டு தட்டு.
கொண்டா நான் சாப்பிட்றேன்.
இந்த பையன் ரொம்ப இது பாருங்க வச்சுட்டு கொண்டு அப்படி நாரே துவச்சு துவச்சு வச்சுட்டு
என்ன பிரச்சனை? அந்த பக்கம் போ.
நான் சாப்பிட்டு கம்மிங்க அப்படி.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் காணிக்க முடியாது, நாளை காலையில் தான் காணிக்க முடியும்.
ஒரு தட்டொன்னு எடுமா.
இந்தா இந்த குழம்பு தோட்ட தோட இல்லைன்னு தோட இதில்.
நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
ஐயா
நான் தான் சமையல் பார்ப்பேன். சமையல்
ஆ, யாரோ ஒன்று பாருங்க
சரி, நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம் இல்லையுமே.
சார். அது வந்து வெள்ளாப்பழ துண்டு தான், நல்ல துண்டு தான்.
சமையல் டேஸ்ட்டு. நீ கொடுங்க, பக்கம் வைங்க.
இரு இரு. இரு இரு.
ஐயையோ, இது ஓவர்.
போதும் போதும்.
இல்லை, எல்லாரும் பார்ப்பாங்க.
இது செல்லாது செல்லாது செல்லாது.
சாப்பிடலாமா வச்சுப்பேன்.
ம், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு மனைவி அவங்க மொதல் ருசி பார்க்குறாங்க.
நான் தான் சாப்பிட்டு
இவ்வளோ மட்டும் எடுக்கிறேன்.
ம், சரிங்களா? பிரியாணி வீட்டில் செய்யணும்னு ஆசைப்பட்டோம், மென்மையாக இருக்குன்னு. இது நாங்கள் சூடு
சாப்பிட்டு
இங்கே
சாப்பிட்டு பாரு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லைங்கிற மாதிரி பாப்பா தான் சொல்லுவான்.
கலை நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படி.
நல்லா இருக்குது,
ம்,
ம்.
இந்த
சூப்பர்.
இது மூடுதுங்க, அது மூடு.
அதோட தான் அங்கே வச்சிருக்கேன்.
அது மூடு போ.
எதில் வைக்க மூட?
இது நல்ல தண்ணி ரமேஷ்.
ஆ
பாருங்க, ஃபேமிலியை கொஞ்சம் சாம்பிள் பார்த்துருக்காங்க.
எடுத்து உள்ள வச்சிடலாமா?
சுவையின் மனமும் குணமும் மூன்றும் நிறைந்த மாதிரி 3 ரோஸ் டீ மட்டும் தான் நினைப்போம்,
நல்லா இருக்காப்பா?
இது பாசமான பிரியாணி.
பிரியாணிக்குள்ளே அதுக்குள்ளே இருக்குது. ஆமாம்,
பிரஜன் எந்திரி, தூக்கிட்டு வர போகல.
இந்த மாதிரி வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
எந்திரி,
ஏன்னா
ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் நான் கொடுப்பேன்.
தூக்கிட்டு வரணும்டா.
சரிங்களா?
சொல்லு. பிரியாணி முடிஞ்சது. அடுத்தது
பிரியாணியோட வேலை முடிஞ்சுச்சு. அடுத்தது மட்டன் கிரேவி. இது நல்லா ட்ரை ஆனோன்னா எடுத்தால் வேலை முடிஞ்சிச்சு.
ஏதாவது சமையல் ஆர்டர் வேணால் நம்பர் கீழே தரேன் சொல்லு. சமையல் ஆர்டர் நம்பர் கீழே தரவு.
சமையல் ஏதாவது வேணும்னா தேவைப்பட்டால் நான் 500 பேர்த்து வரைக்கும் செய்யலாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே செஞ்சு தருவேன்.